Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று நாம் தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். Book of Isaiah chapter fifty six verse seven. நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்னப்படும். ஆமென். கர்த்தருடைய இந்த நல்ல வாக்குத்தத்தமான வசனத்துக்காக ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். கர்த்தருடைய வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கிறது, நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன் என்று சொல்லி. அப்ப அந்த பரிசுத்த பர்வதம் அப்படின்றது எதை குறிக்கிறதுனா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களை குறிக்கிறது இல்லையா? கர்த்தருடைய ஆலயம் வந்து பர்வதங்களின் கொடுமுடியில ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாக உயர்த்தப்படும், எல்லா ஜாதிகளும் அதனிடத்துக்கு ஓடி வருவார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுது இல்லையா? அப்ப பரிசுத்த பர்வதம் அப்படின்றது ஆஹ் அந்த ஜெப வீடு எதை குறிக்கிறதுனா கர்த்தருடைய ஆலயத்தை குறிக்கிறது இல்லையா? கர்த்தர் என்ன சொல்றாங்கன்னா, பரிசுத்த பர்வதத்துக்கும் என் ஜெப வீட்டுக்கும் அவர்களை கொண்டு வந்து நான் மகிழ பண்ணுவேன் என்று சொல்லி. யார யாரை கொண்டு வந்து அப்படின்னா அதற்கு முந்தின உள்ள வசனம் வசனம் ஆறுலே சொல்லப்பட்டிருக்கிறது. யாரையெல்லாம் ஆண்டவர் அப்படி அவருடைய ஆலயத்துக்கு கொண்டு வந்து மகிழ பண்ணுவார் என்று சொல்லி. யார் என்று சொன்னா அந்த ஆறாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரை சேவிக்கவும் கர்த்தருடைய நாமத்தை நேசிக்கவும் அவருக்கு ஊழியக்காரராய் இருக்கவும் அவரை சேர்ந்து ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடி ஆசரித்து என் உடன்படிக்கையை பற்றி கொண்டிருக்கிற அந்நிய புத்திரர் அனைவரையும். அப்ப அந்நிய புத்திரராக இருந்தாலும் அவங்க கர்த்தரை சேர்ந்து கர்த்தரை ஏற்றுக்கொண்டு என்னன்னா கர்த்தருக்கு கர்த்தரை சேவிக்கவும் அவரை ஆராதிக்கவும் அவருக்கு வந்து ஆண்டவர் கர்த்தரை சேவிக்கவும் அவருடைய நாமத்தை நேசிக்கவும் அவருக்கு ஊழியம் செய்யவும் பரிசுத்த நா அந்த ஓய்வு நாள பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடி அதை ஆசரிக்கவும் கர்த்தரோடு கர்த்தருடைய உடன்படிக்கையை வந்து கை கொண்டிருக்கிற அந்நிய புத்திரர்களை தான் ஆண்டவர் என்னன்னா அவருடைய பர்வதத்துக்கு கொண்டு வந்து அவர் மகிழ பண்ணுகிறார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர், நம்ம எல்லாருமே அந்நிய புத்திரர்களாக இருந்தோம். We were all Gentiles இல்லையா? நம்ம புறஜாதிகளாக அந்நிய புத்திரர்களாக காணி ஆட்சிக்கு புறம்பானவர்களாக நம்ம இருந்தோம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக இல்லையா? தூரமா இருந்த நம்மளை வந்து ஆண்டவர் வந்து அவருடைய ரத்தத்தினால மீட்டு கொண்டு நம்மளை சமீபமாக்கினார் இல்லையா? நம்ம அந்நிய புத்திரராக இருந்தோம். இன்றைக்கு கர்த்தரை சே சார்ந்து கொண்டோம், அவரை சே அவரிடத்துல சேர்ந்து கொண்டோம் இல்லையா? அப்ப நம்ம கர்த்தரை இப்ப நம்ம நேசித்து அவரை சே அவரையே சேவித்து இல்லையா, அவருக்கு நம்ம ஊழியம் செய்து அவருடைய பரிசுத்த நாமத்தை நம்ம நே நேசிக்கிறவர்களாகவும் ஓய்வு நாளை நம்ம ஆசரிக்கிறவர்களாகவும் அனுசரிக்கிறவர்களாகவும் இல்லையா. ஓய்வு நாள் அது வந்து ஒரு மன மகிழ்ச்சி நாள், அந்த நாளை நீ மகிமையாக எண்ணுவாயாக என்று சொல்லி வசனம் சொல்லுது இல்லையா. அப்படி ஓய்வு நாளை நம்ம ஆசரிக்கிறவர்களாகவும் அவருடைய உடன்படிக்கை கர்த்தர் நம்மளோடு பண்ணினது அவருடைய ரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கை உடன்படிக்கை இல்லையா. அந்த உடன்படிக்கை பற்றி கொண்டிருக்கிறவர்களாக நம்ம இருக்கிற இருக்கும் பொழுதுதான் வந்து அப்படி இருக்கிற நாம் தான் வந்து என்னன்னா நம்மளை தான் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் என்னோட பரிசுத்த பர்வதத்துக்கு அவங்கள கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே நான் அவர்களை மகிழ பண்ணுவேன் என்று சொல்லி. ஆமென், ஹல்லேலூயா. பிரியமான தூரமா இருந்த நம்மளை வந்து ஆண்டவர் ரட்சித்து இன்னைக்கு வந்து அவருடைய பிள்ளைகளாக வைத்திருக்கிறபடினால்தான் இன்னைக்கு நம்ம வந்து ஆலயத்துக்கு நம்ம போகிறோம் இல்லையா, கர்த்தரை ஆராதிக்க நம்ம போகிறோம் இல்லையா. அங்க போய் அப்ப அந்த ஆண்டவருடைய அந்த ஆலய பிரகாரம் வந்து அது பரிசுத்த பர்வதம், அது வந்து ஜெப வீடு இல்லையா. அந்த வீட்டுல நம்மளை கொண்டு போய் ஆண்டவர் என்ன பண்றார், நம்மளை மகிழ பண்ணுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமான கர்த்தருடைய வீட்டுல ஆண்டவர் என்ன பண்றாங்க, நம்மளை மகிழ பண்ணுகிறாங்க. அதனால தாவீது சொல்லுகிறாரு, உம்முடைய சமூகத்துல பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்துல என்ன இருக்குது, நித்திய பேரின்பமும் உண்டு என்று சொல்லி. அதான் நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ நம்ம நம்ம நம்முடைய வாழ்க்கையில கஷ்டங்கள், எவ்வளவோ துக் துக்கங்கள், பாரங்கள் இருந்தாலும் நம்ம ஆண்டவருடைய ஆலயத்துக்கு நம்ம போகும் பொழுது என்னன்னா, நம்மளை கர்த்தர் அந்த இடத்துல என்ன பண்றாங்க, நம்மளோட துக்கங்கள் பாரங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டுட்டு ஆண்டவர் நம்மளை அந்த இடத்துல மகிழ பண்ணுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. அதான் நம்ம நம்மளுடைய நம்மளுடைய இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால கர்த்தர் நம்மளையே இடை கட்டுகிறாங்க இல்லையா. பரிசுத்த ஆவியினால உண்டாகிற அந்த சந்தோஷத்தினால சமாதானத்தினால நம்மளை நிரப்புகிறாங்க. எங்க நம்ம ஆலயத்துக்கு நம்ம போகும் பொழுது ஆண்டோடைய பிரசன்னத்துல நம்ம இருக்கும் பொழுது அப்படி ஆண்டவர் நம்மளையே மகிழ பண்ணுகிறார். நம்மளுடைய துக்கங்கள் பாரங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் எடுத்து போடுறாங்க இல்லையா. ஆகையினாலதான் சபை கூடி வருதுல நீங்க விட்டு விடாதீங்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுது இல்லையா. அப்ப நம்ம ஆலயத்துக்கு நம்ம போகும் பொழுது இல்லையா, நம்ம ஓய்வு நாள்ல கர்த்தரை ஆராதிக்க நம்ம போகும் பொழுது க நம்ம போகல, ஆண்டவர் சொன்னார் அவர்களை நான் கொண்டு வந்து அப்படின்னு. அப்ப நம்மளை கூட்டிட்டு போறதே வந்து கர்த்தர் தான் இல்லையா. நான் நினைச்சா நான் ஆலயத்துக்கு போவேன், இல்லை இந்த இந்த சண்டே அதனால வந்து நான் பாரம்பரியமா நான் போவேன், அப்படி கிடையாது. நம்ம ஆலயத்துக்கு போவதே அவருடைய கிருபை. கர்த்தர் தான் நம்மளை கொண்டுட்டு போறாங்க. கர்த்தர் கொண்டு போகிறது மட்டுமல்ல, அந்த இடத்துல ஆண்டவர் நம்மளையே மகிழ பண்ணுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை மகிழ பண்ணுகிறார்.
அடுத்து அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். அப்படியாக ஆண்டவர் நம்மளை அங்கே கொண்டு போகிறது மட்டுமல்ல, நம்ம அங்கே போய் வந்து ஆண்டவரை ஆராதிக்கிறோம் இல்லையா? நம்மளோட நம்மளோட பலிகள் எல்லாம் நம்ம செலுத்துகிறோம். நம்முடைய உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகளை நம்ம ஏறெடுக்கிறோம், நம்ம காணிக்கைகளை செலுத்துகிறோம். அப்படியே கர்த்தரை நம்ம கனம் பண்ணுகிறோம் இல்லையா? அதையெல்லாம் கர்த்தர் வந்து அங்கீகரிக்கிறாங்க அவருடைய பலிபீடத்துல. எப்போ நம்ம ஆண்டவரையே சேவித்து அவருடைய ஓய்வு நாளை நம்ம வந்து அனுசரித்து பரிசுத்த குலைச்சலாக்காம அனுசரித்து கர்த்தருக்கு நம்ம ஊழியம் செய்யவும் அவருடைய நாமத்தை நேசித்து அப்படியாக அவருடைய உடன்படிக்கையில நம்ம நிலைத்திருக்கும் பொழுது நம்முடைய பலிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கும் இல்லையா? நம்ம எல்லாரும் போறோம், எல்லாரும் ஆண்டவரை ஆராதிக்கிறோம், எல்லாரும் வந்து காணிக்கைகளை கொடுக்கிறோம். ஆனா வந்து அது அங்கீகரிக்கப்பட வேண்டும். கர்த்தர் வந்து ஆபேலையும் அவன் காணிக்கையும் அங்கீகரித்தார் என்று சொல்லி ஆதியாகமம் நான்காம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம் இல்ல? காயினோட காயினும் காணிக்கைகளை கொண்டு வந்தார், ஆனா அதை வந்து கர்த்தர் வந்து அங்கீகரிக்கவில்லை இல்லையா? அப்ப நம்ம எல்லாரும் போறோம், எல்லாரும் கர்த்தரை வந்து ஆஹ் பலி செலுத்துகிறோம் இல்லையா? ஆனா அதை அதை வந்து அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னா நம்ம வந்து நம்ம நம்ம அதற்கு பாத்திரவான்களாக நம்ம இருக்கணும் இல்லையா? ஏன்னா துன்மார்க்கருடைய பலி வந்து கர்த்தருக்கு அருவருப்பு என்று சொல்லி வசனம் சொல்லுது, நீதிமொழிகள்ல வாசிக்கிறோம் இல்லையா? நம்ம வந்து ஆண்டவருடைய உடன்படிக்கையில நிலைத்திராம, அவரை சேவிக்காம, அவருக்கு ஊழியம் செய்யாம, அவருடைய நாமத்தை நம்ம நேசிக்காம நம்ம ஆலயத்துக்கு போய் நம்ம செலுத்துகிற பலிகள் வந்து வீணாகிவிடும் இல்லையா? அதை வந்து அங் அதை அங்கீகரிக்கப்பட வேண்டும் இல்லையா? நம்ம வந்து உற்சாகமாக கர்த்தருக்கு நம்ம பலி செலுத்துகிறவர்களாக மனப்பூர்வமாக நம்ம காணி கட்டாயமாய் அல்ல இல்லையா? அப்படியே வந்து கர்த்தருக்கு உற்சாகம் உற்சாகமாய் கொடுக்கிற இடத்துல கர்த்தர் பெரியமா பிரியமா இருக்கிறார் இல்லையா? அப்ப ஆண்டவர் நம்முடைய பலிகள் அங்கீகரிக்கப்பட்டதாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். அதுக்கு நம்ம பாத்திரவான்களாக இருக்கணும் இல்லையா? அப்பொழுது கர்த்தர் நம்முடைய பலிகளெல்லாம் நம் அங்கீகரிப்பார், அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்னப்படும். ஆமென். அப்ப ஆண்டவருடைய வீடு என்னன்னா அது வந்து it's a house of prayer. அது வந்து ஜெப வீடு இல்லையா? அங்க போய் அங்க என்ன ஏறெடுக்கப்படுகிறது? ஜெபங்கள் ஏறெடுக்கப்படுகிறது கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களில் இல்லையா? அந்த ஜெபத்தை வந்து ஆண்டவர் வந்து அந்த கே கேட்கிறாங்க இல்லையா? அநேக தெய்வ பிள்ளைகள் அந்த இடத்துல கூடி வந்து இல்லையா, அவங்க வந்து ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது கர்த்தருடைய ஆலய பிரகாரங்கள்ல. அந்த ஆண்டவருடைய ஆலயம் வந்து என்னன்னா அது ஜெப வீடு. அங்க ஏறெடுக்கப்படுகிற விண்ணப்பங்களுக்கு கர்த்தருடைய கண்கள் திறந்தவைகளும் அவருடைய செவிகள் கவனித்திருப்பவைகளுமாக இருக்கிறது இல்லையா? அன்னாள் வந்து ஆலயத்துல போய் தான் தன்னுடைய இருதயத்தை ஊற்றி கண்ணீர் விட்டு மனக்கசந்து அழுது அவருடைய விண்ணப்பம் பண்ணினார். அவருடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு சாமுவேலை கர்த்தர் கொடுத்தார் இல்லையா? பிரியமான இன்றைக்கு நம்மளோட வாழ்க்கையில எவ்வளவோ தேவைகள் இருக்கலாம் இல்லையா? எவ்வளவோ பாரங்கள் இருக்கலாம் இல்லையா? எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம போய் ஆலய பிரகாரங்களில் போய் இல்லையா ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம வைத்து அதை ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் வந்து நம்முடைய ஜெபங்களை கே கேட்டு நமக்கு ஆண்டவர் பதிலளிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவருடைய வீடு ஜெப வீடு இல்லையா? அதனால தான் எல்லாம் தெய்வ பிள்ளைகள் அந்த இடத்துல கூடி வந்து ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது, அந்த இடத்துல ஜெபங்களை ஏறெடுக்கும் பொழுது கர்த்தருடைய மகிமை, அவருடைய மகிமை பிரசன்னத்தினால அந்த இடத்துல பிரசன்னமாகி இருக்கிறபடினால விசேஷித்த விதமாக ஆண்டவர் அந்த இடத்துல வந்து ஆண்டவர் வந்து தன்னை வெளிப்படுத்துறார். அதான் அவருடைய மகிமை வெளியரங்கமாகிறது. அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிரம்பி இருக்கிறது. ஆலயத்துல கர்த்தர் வந்து அவர் மகிமையாக அவர் வாசம் பண்ணுகிறார். அவருடைய சமூகத்துல வருகிற ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல. பிரியமானவர்களே, இந்த நாளில் ஓய்வு நாள், மன மகிழ்ச்சி நாள் இல்லையா? நம்ம ஆண்டவரோட ஆலயத்துக்கு நம்ம போய் கர்த்தரை ஆராதிக்க, இல்லை கர்த்தரை மகிமைப்படுத்த, அந்த இடத்துல நம்ம ஜெபங்களை ஏறெடுக்க பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கிருபை கொடுப்பாராக. ஏசாயா ஐம்பத்தி ஆறு வசனம் ஏழு. நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்னப்படும். ஆமென்.